செங்கையில் மான் தூக்கி சிவந்த மழுவும் தூக்கி அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி திங்களை கங்கையை தரித்த சடைமேல் தூக்கி இங்கும் அங்கும் தேடியவரும் கண்டிராத காலை தூக்கி ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே என்று எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்களை பணிந்து Channel 5 Bhakti அன்பர்களுக்கு முக்தி தரும் பக்தி என்கிற நிகழ்வில் நான் உங்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து. தொடர்ந்து அடியார் பெருமக்களின் வரலாறுகளை சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். தன்னுடைய பக்தியினால் முக்தி நிலையை, அதாவது இறைவனின் பாதத்தை அடைந்தவர்களின் வரலாறுகளை தொடர்ந்து சிந்தித்து கொண்டே இருக்கின்றோம். இறுதியாக ஒரு கட்ட நிகழ்வில் மன அழுக்கை நாம் போக்குவதற்கு இந்த காணொழிகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் இந்த வரலாறுகளை முழுமையாக கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது அந்த காதார நாம் இந்த செய்திகளையும் இவர் வரலாறுகளையும் கேட்கின்ற பொழுது நம் மனதில் உள்ள அழுக்குகள் எல்லாம் தீர்ந்து, அந்த செவி வழி சென்று மன அழுக்குகள் தீர்ந்து தூய்மையாக மனம் மாறுவதற்கு ஒரு வழி இந்த அடியார் பெருமக்களின் வரலாறுகளை தெரிந்து கொள்வதுதான். பக்தி எப்படிப்பா செலுத்தலாம்? இப்படிலாம் செலுத்தலாமா? இதுக்கு ஒரு வரையறை இருக்கிறதா? இப்ப நியூட்டன் லா சொல்லுங்க அப்படின்னா நியூட்டன் லாக்குன்னு ஒரு விதி இருக்கு, இதுதான் விதியா? அந்த மாதிரி பக்திக்கு அப்படின்னு ஒரு விதி இருக்கான்னு கேட்டா நிச்சயமாக கிடையாது. எப்படி வேண்டுமானாலும் செலுத்தலாம். ஒரு வரையறைகள் அற்றது பக்தி என்கிற ஒன்று. எல்லா வரையறைகளுக்குள்ளும் அடங்குவது பக்தி அல்ல. எப்படி வேண்டுமானாலும் செலுத்தலாம். கோவில்களுக்கு போய் இறைவனை பக்தி இறைவனை செய்யலாம். ஒரு மரத்தை பார்த்து நம்ம இறைவனை வழங்கலாம். ஒரு கல்லை பார்த்து இறைவனை வழங்கலாம். கல் கூட இறைவனா கடவுளாக மாறும். கல் கூட கடவுளாக மாறும் உள்ளார்ந்த அன்பினால் என்று சொல்லுவார்கள். அப்போ உள்ளார்ந்த அன்பினால் இறைவனை வணங்கியவர்கள் தான் இந்த அடியார்கள். இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் யார் என்று பார்த்தால் பெருமிழலை குறும்பர் நாயனார் என்கின்ற நாயனார். இந்த பெருமிழலை குறும்பர் என்கிற நாயனாரை சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் சொல்லுகிற பொழுது பெருமிழலை குறும்பர்க்கும் பேயர்க்கும் அடியேன் என்று. பெருமிழலை குறும்பர் என்கிற அடியாறு, அடுத்தது பேயாள் பேயர் அப்படின்னு ஒரு அடியாரை பற்றி பேசுவார். இப்படி குறுமிழலை அப்படிங்கிற ஒரு இடத்துல, மிழலை என்கிற ஒரு இடம், அந்த இடம் பெருமிழலை என்று சொல்லக்கூடிய ஒரு இடமாக சிறப்பிக்கப்பட்டது. அந்த மிழலையில பிறந்தவர் தான் இந்த நாயன்மார். இவர் என்ன பண்றாருன்னா, சிறு வயது தொட்டே இறைவனினுடைய இறைவனின் பாதத்தின் மீதும் இறைவனின் நாமத்தின் மீதும் தீராத அன்பும் காதலும் கொண்டவர். எப்பொழுதுமே இறை நாமத்தையே சொல்லிக்கிட்டு இருப்பார். இந்த குறுமிழலைங்கிற பெருமிழலைங்கிற ஒரு இடத்துல பிறந்த இவர் எப்போதுமே அங்க இருக்கக்கூடிய இறைவனை வணங்கக்கூடிய ஒரு செய்தியை செஞ்சுக்கிட்டே இருப்பார். உண்மையானது சிவபக்தி தான் அப்படிங்கிறத உணர்ந்தவர். உண்மையான சிவபக்தியை உணர்ந்து அடியார் பெருமக்களின் அடிதொட்டு இறைவனை அடைந்தவர்னு சொல்லலாம். ஒன்று, இரண்டு விதமா கடவுளை அடையலாம். ஒன்று, இறைவனின் பாதத்தை பற்றி இறைவனின் பாதத்தை அடைவது. ரெண்டாவது வழி, இறைவனின் அடியார் பெருமக்களின் அடியை பற்றி இறைவன் அடி சேர்வது. இந்த ரெண்டு வழிகளிலுமே மிகச்சிறந்த வழி எது அப்படின்னா, அடியார் பெருமக்களின் அடியை பற்றி இறைவனின் வழியை அடைவது, இறைவனின் பாதத்தை அடைவதுன்னு சொல்லலாம். ஏன்னா எது பெருசு என்று சொல்லுகிற கேள்விக்கு அவ்வை சொன்னால், பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகனின் படைப்பு, நான்முகனோ கரியமாலின் தொந்தியில் வந்தவன், கரியமாலோ அலைகடலில் துயில்பவன், அலைகடலோ குருமுனியின் கலசத்துள் அடக்கம், கலசமோ புவியில் சிறுமன், புவியோ அரவனுக்கு ஒரு தலை பாரம், அரவமோ உமையவளின் சிறுவிரல் மோதிரம், உமையவளோ இறைவனின் பாகத்துள் ஒடுக்கம், இறைவரோ தொண்டர்தம் உள்ளத்துள் ஒடுக்கம், தொண்டர்தம் பெருமையை சொல்லவும் பெரிதோ என்று சொல்லுகிறார். அப்ப எதுங்க பெரியது? எது பெரியது? தொண்டர்களினுடைய உள்ளம். தொண்டர்கள் தான் இறைவன் பெரியவன். அதனாலதான் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் இங்க திருதொண்ட தொகையை பாடுவதற்கு காரணமே தொண்டர்கள் தான். ஒரு மன்றத்துல அமர்ந்திருக்கிறாங்க, தில்லைக்கு போறாரு சுந்தரமூர்த்தி நாயனார். இறைவனை பார்க்கக்கூடிய வேட்கையில வேகமா போய் பார்க்கணும் அப்படிங்கிறத என்ன பண்றாருன்னா, இருக்கக்கூடிய அடியார் பெருமக்களை மதிக்காம உள்ள போயிட்டாரு, வணங்காம உள்ள போயிட்டாரு. எல்லா அடியார் பெருமக்களும் கோபத்தின் உச்சத்துல இருக்காங்க. அப்போ சிவபெருமானே சொல்லுவாரு, எப்பா அடியார் பெருமக்கள்லாம் கோபத்துல இருக்கிறாங்க, எப்படி வந்து அடியார்களை மதிக்காம போனவரை ஏத்துக்கிறாங்க, அடியார் பெருமக்களை மதிக்காதவர்கள் இறைவன் எப்படி ஏத்துப்பார் அப்படின்றாங்க. அப்போ என்னையுமே தள்ளி வச்சாலும் தள்ளி வச்சிருவார்கள் அடியார்கள், என்னை விட பெரியவர்கள் அடியார்கள், அவர் புகழை பாடுன்னு சொல்லி திருதொண்ட தொகை உருவாகுவதற்கு காரணமே அடியார் பெருமக்கள் தான். அந்த திருதொண்ட தொகையில அடி எடுத்து கொடுக்கிறாரு. தில்லை வாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவர்க்கும் அடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன்னு அந்த அடிதொட்டி ஒவ்வொரு அடியார்களின் வரலாறுகளையும் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் பாடுகிறார். அப்படிப்பட்ட சுந்தரமூர்த்தி நாயனாரை தன்னுடைய குருவாக, தன்னுடைய இறையாக ஏற்று, இறைவன் பக்தியை எப்படியெல்லாம் செய்கிறாரேன்னு ஏற்று, அவருடைய புகழை கேட்டு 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 அவர் மீது பக்தியை செலுத்த ஆரம்பிச்சிட்டார். இப்ப இறைவனே நண்பரா பார்க்கிறாருப்பா, ஆரூரார் நம்பி ஆரூரார்னு சொல்லக்கூடிய அந்த சுந்தரர் இறைவனே வராருப்பா, அவர் கூட துணையா இருக்கார். அவருடைய புகழ்களை கேட்டு கேட்டு அவருடைய பாதத்தையே அடையணும்னு அவர் மீது அன்பு செலுத்த ஆரம்பிக்கிறார். எப்போதுமே சிவகாரியங்களும் செய்வாராம். கோவில்களுக்கு என்ன தேவையோ அதையும் செய்வார். அடியார் பெருமக்களுக்கு என்ன தேவையோ அதுவும் செய்வார். யாராவது பசின்னு வந்தவர்களுக்கு உணவு போடுவார்கள். ஏதாவது இல்லைன்னு வந்தவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் எல்லாருக்கும் வாரி வாரி கொடுத்தவர் இந்த அடியார் பெருமக்கள். இந்த பெருமிழலைக்குறும்ப நாயனார் என்ன பண்றாரு, எல்லா அடியார்களுக்குமே இந்த தொண்டுகளை செய்து கொண்டே இருக்கிறார். ஒரு கட்டத்துல இந்த நாயனாரின் மீது அதிகமான அன்பு செலுத்துறாரு, சுந்தரமூர்த்தி நாயனார் மீது. ஒரு நாள் ஒரு கனவு, சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் வெள்ளை யானை ஏறி இந்திரலோகம் அடைவதாக ஒரு கனவு பெருமிழலை குறும்பருக்கு வருகிறது. இப்போ இந்த குறும்பருக்கு இவர் வந்த கனவு மாத்திரத்திலே இப்ப யானை, வெள்ளை யானை மீது ஏறி போறாருன்னா அவர் உயிர் இந்த மண்ணை விட்டு பிரிகிறது என்பதை தெரிந்து கொண்டார். அவர் எவ்வளவு நேசிக்கிறார்னு பாருங்க. அவர் எவ்வளவு நேசித்தால் அவர் உயிர் பிரிவதை எதுக்குங்க இறைவன் கனவாக எடுத்துட்டு போய் காட்டணும்? அவருடைய அன்பையும் அவருடைய பக்தியையும் இந்த உலகத்திற்கு காட்டணும் இல்லையா? அதனால இறைவன் அவருக்கு முன்னாடி அந்த கனவுல போய் சொல்றார். இவர் என்ன பண்றாரு, யாரும் செய்ய முடியாதுங்க இந்த மாதிரிலாம் ஒரு பக்தி யாராலும் செய்ய முடியாது. அப்படி சிந்திக்கிற அளவுக்கு ஒரு குருவை இவ்வளவு நேசிக்க முடியுமா? ஒரு அடியாரை இவ்வளவு நேசிக்க முடியுமா? நிச்சயமா நேசிக்க முடியும். அப்படி நேசித்தார். என்ன பண்ணாருன்னா, யாரும் செய்ய துணிந்தது. அவர் போறாரா, நாளைக்கு இறந்து போறாரா, நான் இன்று இறந்து போகிறேன். ஒரு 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 மொழி அறிஞன் தான் சொன்னான், என் மொழி சாகிறது என்றால் நாளைக்கு சாகும் என்றால் இன்றே நான் இறந்து போவேன் என்றான். அந்த மாதிரி நான் பெரிதாக நினைத்த என் அடியார் சுந்தரமூர்த்தி நாயனார் இல்லாத உலகத்துல நான் வாழ்ந்து என்ன செய்ய போகிறேன், நான் அதனால இறந்து போகிறேன் என்று இந்த தியானம் செய்கிறாருங்க. தியானம், யாகம், யோகம் எல்லாமே செய்வார்கள். இந்த தவம் செய்யணும்னு சொல்லுங்களா, தவம் தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய பேருன்னு சொல்லுவாங்க. அந்த தவம் செய்வதற்கு இன்றைக்கு நமக்கு நேரம் கிடையாது. ஒரு இடத்துல உட்கார்ந்து ஒரு யோகம் பயிற்சி, ஒரு யோகா செய்கிறோம், ஒரு மனதை ஒருநிலைப்படுத்துறோம்னா நம்ம மடுத்துறோமா? இல்லை, எதற்குமே நேரம் இல்லை. எதற்காக ஓடுறோன்னே தெரியாம ஓடிட்டு வாழ்க்கையில் யாரை தேடி ஓடுறோம், எதற்காக ஓடுகிறோம், யாருக்காக பணம் சேர்க்கிறோம் என்று தெரியாமல் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மனித வாழ்க்கையில தவம் என்பது இல்லாமல் போய்விட்டது, தியானம் என்பது இல்லாமல் போய்விட்டது. தவம் செய்ய வேண்டாம், தியானமாவது செய்யலாம் அல்லவா, மனதை ஒருநிலைப்படுத்தலாம் அல்லவா? அப்படி தனத்திலும் இந்த தவத்திலும் தியானத்திலும் சிறந்து விளங்கிய இந்த பெருமிழலை குறும்ப நாயனார் என்ன பண்றாரு, தன்னுடைய ஜீவனை, உயிரை இந்த உடலை விட்டு பிரியிற மாதிரி தவத்திலேயே இருந்து தன்னுடைய உயிரை நிறுத்துக்கிறார். உயிர் பிரிந்து மேலோகத்துக்கு செல்கிறது. மேலோகத்திலேயே என்ன பண்றாரு, இறைவனின் பாதத்தை அடைவதற்கு சுந்தரமூர்த்தி நாயனாரினுடைய வருகைக்காக காத்துட்டு இருக்கிறார். அவர் வந்த உடனே அவரையும் ஏற்று இருவரும் நண்பராக இணைந்து இறைவனின் பாதத்தை அடைந்தார்கள் என்று இந்த வரலாறு முடிகிறது. இந்த வரலாற்றை சொல்லுகிற பொழுது சேக்கிழார் பெருமான் இப்படி சொல்கிறார். நாளும் நம்பி ஆரூரார் நாமம் நாவி நின்ற நலத்தாலே ஆளும்படியால் அணிமாதி சித்தியான அணைந்த அதற்பின் மூளும் காதலும் பெருக முதல்வர் நாமத்து அஞ்செழுத்தும் கோளும் பொருளும் உணர்வுமாம் பரிசு வாய்ப்ப கொமினார் என்று சொல்கிறது. இப்போ அவருடைய வாழ்க்கையில என்ன பண்றாரு? வாழ்க்கையில் எதை பெருசா நினைக்கிறாரு? இறைவனின் தொண்டரை பெரிதாக நினைத்தார். தொண்டரை அறிந்து அவரோடு இரண்டுற கலந்து இறைவனை நேசித்தார். அப்படி இறைவனின் பாதத்தையும் அடைந்தார். இப்போ நம்ம வாழ்க்கையில எதை நம்ம பெருசா நினைக்கணும்? இறைவனின் பாதத்தையும் பெரிதாக நினைக்க வேண்டும். இறைவனுக்கு அடியவர்களாக இருக்கக்கூடிய அடியார் மக்களையும் நாம் அகத்துள் ஏற்று இறைவனுக்கு ஒப்பாக வணங்க வேண்டும் என்பதை சொல்லும் வரலாறு இந்த வரலாறு. அதன்படி நடந்து வாழ்வில் செம்மை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.